நடிகர் Kamal Hassan மாதிரியே அவரோட மகள் ஸ்ருதிஹாசனும் தனித்துவமாக தான் இருக்காங்க. தன்னோட தனித்துவத்தை காண்பிக்க கிடைக்கிற எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்துறாங்க. அப்பா மாதிரி தமிழ் சினிமால மட்டும் கவனம் செலுத்தாம ஒரு படி மேல போய் இந்திய சினிமா அளவுல கவனம் செலுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு எல்லா மொழி படங்கள்லையும் கவனம் செலுத்துறாங்க. இப்படி சினிமால மட்டும் அப்பா மாதிரி இல்லாம நிஜ வாழ்க்கையிலும் அவரை மாதிரி தான் இருக்காங்க. நடிக்கிறது மட்டும் இல்லாம டேட்டிங் செய்யறதுலயும் ரொம்ப பிஸியா இருக்காங்க இவங்க. இந்த விஷயம் கமலுக்கு ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கு. shrutihassan ரொம்ப நாளாவே லண்டன் நடிகர் மைக்கேல் கூட டேட்டிங்ல இருக்காங்க. வெளிநாடுகள்ல ஒன்னா சுத்திக்கிட்டும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற புகைப்படங்கள் சோசியல் மீடியாக்கள்ல பரவிட்டு வருது. இத பத்தி Kamal Hassan அறிவுரை சொல்லியும் shrutihassan அதை காதுலயே வாங்கிக்கலையாம். வெளியில இந்த மாதிரி அதிகமா சுத்துறத குறைச்சிக்கோன்னு சொல்லியிருக்காரு Kamal Hassan. மகளோட இந்த திடீர் உறவால ரொம்பவே கவலையில இருக்காரு Kamal Hassan. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.